வணக்கம். நற்றிணையின் முன்னூற்று அறுபதாவது செய்திச் சேவை, மே பதினேழு இரண்டாயிரத்தி பதினாறு வைகாசி மாதம் நான்காம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அரிமளம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். தொடர் மழையிலும் புதுச்சேரியில் எண்பத்தி நான்கு சதவீத வாக்கு பதிவானது. ஆண்களை விட பெண்களை அதிகளவில் வாக்களித்திருந்தனர். தமிழகம் முழுவதும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதம் ஓட்டுப்பதிவு நடைபெற்றுள்ளது. அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத ஓட்டுப்பதிவும், குறைந்தபட்சமாக துறைமுகம் தொகுதியில் ஐம்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் ஓட்டுப்பதிவு நடந்துள்ளது. நகர்ப்புறங்களை விட ஊரக பகுதிகளில் அதிகப்படியான ஓட்டுப்பதிவு நடந்துள்ளது. பெரும்பாலான தொகுதிகளில் எண்பது சதவீதம் ஓட்டுப்பதிவு நடைபெற்றுள்ளது. புதுவையில் எட்டு லட்சத்து தமிழகம் புதுவையில் எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் எழுதிய பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் செவ்வாய்க்கிழமை இன்று காலை பத்து முப்பத்தி ஒரு மணிக்கு வெளியிடப்படுகின்றன. சென்னையில் இடியுடன் கனமழை பெய்து வருகிறது. கோவையில் இருந்து திருப்பூர் வழியாக மூன்று கண்டெய்னர்களில் கொண்டு செல்லப்பட்ட ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் ஆணையம் சமீபத்தில் பறிமுதல் செய்தது. மூன்று கண்டெய்னர் லாரிகளும் பணத்துடன் திருப்பூர் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் நிறுத்தப்பட்டு துணை ராணுவ பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தங்கச்சிமடம் பாம்பனைச் சேர்ந்த இருபத்தி ஒரு தமிழக மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இலங்கைக்கு அருகே வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதை அடுத்து நாகை பாம்பனில் இன்று மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தமிழக தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக தொழு நோயாளிகளுக்காக தனி வாக்குப்பதிவு மையம் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள பலராமபுரத்தில் அமைக்கப்பட்டது. திருச்சி மணப்பாறை மினிக்யூரில் வாக்குப்பதிவு இயந்திரம் பழுது காரணமாக வாக்குப்பதிவு மூன்று மணி நேரம் நீட்டிக்கப்பட்டது. இந்திய செய்திகள். கேரள சட்டப்பேரவைத் தேர்தலில் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகின. தனது பாதுகாப்பும் சுதந்திரமும் உறுதிப்படுத்தப்பட்டால் இந்தியாவிற்கு வர தயாராக இருப்பதாக யுனைடெட் ப்ரூவரிஸ் நிர்வாக குழு கூட்டத்தில் தொழிலதிபர் விஜய் மல்லையா தெரிவித்துள்ளார். ஆட்சி அதிகாரத்தின் எல்லைகளுக்குட்பட்ட விவகாரங்களை நீதித்துறை கையில் எடுத்துக்கொள்ள முடியாது. நீதித்துறை தங்கள் எல்லையை சரிவர நிர்ணயித்துக் கொள்வது அவசியம் என்று அருண்ஜேட்லி தெரிவித்துள்ளார். பஞ்சாபில் ஆட்சியை பிடிக்க முயன்று வரும் ஆம் ஆத்மி கட்சியினர் நேற்று மொஹாலி அருகே மாநிலத்தின் பல கோடி ரூபாய் உணவு தானிய ஊழல் விவகாரத்தை கையில் எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் வகையில் புதிய விண்கலத்தை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் வடிவமைத்துள்ளனர். மருத்துவர்களின் கவனக்குறைவால் கண் பார்வை பறிபோன குழந்தையின் தாய்க்கு ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சம் இழப்பீடு வழங்குமாறு டெல்லியைச் சேர்ந்த மருத்துவமனைக்கு நுகர்வோர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்திய எல்லைப் பகுதியில் சீனா ராணுவத்தை குவித்து வருவதாக அமெரிக்கா எச்சரித்துள்ள நிலையில் எல்லைப்புற கிராம மக்களுக்கு மர்ம தொலைபேசி அழைப்புகள் வந்ததால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தி தொலைக்காட்சி சேனல் நிருபர் அகிலேஷ் பிரதாப் சிங்கின் குடும்பத்துக்கு ரூபாய் ஐந்து லட்சம் நஷ்டஈடு வழங்கப்படும் என மாநில முதல்வர் ரகுவர் தாஸ் தெரிவித்துள்ளார்.
பொதுத்துறை வங்கிகளில் நிலுவையில் இருக்கும் வாரா கடன்களை கண்காணிப்பதற்கும் அது தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் பிரத்யேக நிபுணர் குழுவை மத்திய அரசு விரைவில் அமைக்க உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். நியூசிலாந்தில் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தென்மேற்கு பருவமழை ஆறு தினங்கள் தாமதமாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரயில்வே துறையின் முதலீடுகள் அதிகரித்து வருகின்றன என்று அந்த துறையின் அமைச்சர் சுரேஷ் பிரபு தெரிவித்துள்ளார். எதிரி நாட்டின் ஏவுகணையை நடுவானில் இடைமறித்து தாக்கி அழிக்கும் அதிநவீன சூப்பர்சானிக் ஏவுகணையை இந்தியா ஞாயிற்றுக்கிழமை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. அயல்நாட்டுச் செய்திகள். சீனாவில் மா சேதுங்கின் கலாச்சார புரட்சி ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகள் இன்று நிறைவு பெறுகிறது. இஸ்லாத்துக்கு மாறானதாக கருதப்படும் இணைய மாடலிங் நிறுவனங்களைச் சேர்ந்த எட்டு பேரை ஈரான் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நூறாண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் காலனிகளின் நிர்வாக நிர்வாகிகள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் வரைந்த ஒற்றை எல்லைக்கோடுதான் இன்றளவும் மத்திய கிழக்கு பகுதியின் அரசியலை நிர்ணயிக்கும் சக்தியாக விளங்குகிறது. உலகளவில் தோன்றியிருக்கும் அகதிகள் நெருக்கடி குறித்து சர்வதேச அளவிலான ஒரு நடவடிக்கை வேண்டும் என்ற தனது கோரிக்கையை ஐநாவின் அகதிகளுக்கான உயர் ஆணையர் பிலிப்போ கிரண்டி மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். இத்தாலியில் தம்பதிகள் மேலதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை ஊக்குவிக்கும் புதிய திட்டம் ஒன்றை இத்தாலிய சுகாதார அமைச்சர் பீட்ரிஸ் லோரன்சின் பரிந்துரை செய்துள்ளார். வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் நாற்பத்தி நான்கு ரூபாய் பத்து பைசா. அந்நிய முதலீட்டாளர்கள் இந்தியாவில் லாபம் ஈட்டும் தொகைக்கு கட்டாயம் வரி செலுத்தியாக வேண்டும். இந்தியாவின் உள்நாட்டு பொருளாதாரம் வளர்ந்து வருவதால் அந்நிய முதலீட்டுக்கு ஊக்க நடவடிக்கைகள் தேவையில்லை. வரி செலுத்தச் சொல்வதன் மூலம் அந்நிய முதலீடு குறையாது என்று மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கும் மொரிஷியஸுக்கும் இடையேயான முப்பது ஆண்டு காலமாக இருந்த ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சமீபத்தில் முடிந்த உலகக்கோப்பை டி டுவெண்டி போட்டித் தொடரில் ஆஸ்திரேலியாவை வெளியேற்றிய கோலியின் அருமையான இரு எண்பத்தி இரண்டு ரன் இன்னிங்ஸ் தனக்கு நிறைய கற்றுக் கொடுத்ததாக ஆஸ்திரேலிய கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் கூறியுள்ளார். காயத்தினால் பாதிக்கப்பட்டு அணிக்குள் வருவதும் போவதுமாக இருந்து வரும் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் பேட் கமின்ஸ் தற்போது முழுமையாக குணமடைந்து விட்டார். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் டக்வர்த் லூயிஸ் முறை கடைபிடிக்கப்படுவது முட்டாள்தனமானது என்று ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ட்ஸ் பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளெமிங் சாடியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கு ஹைதராபாத் அணி தகுதி பெற்றுள்ளது. இந்த அணி பஞ்சாப் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. சிறப்பான பந்துவீச்சால் ஐபிஎல் போட்டியில் புனே அணியை வென்றோம் என்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டன் கௌதம் கம்பீர் கூறியுள்ளார். சீனாவில் உள்ள குன்ஷன் நகரில் தாமஸ் கோப்பைக்கான பேட்மிண்டன் போட்டி நடந்து வருகிறது. திரைச்செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் ஏ ஆர் ரகுமான், சூர்யா, விக்ரம், சமந்தா, இளையராஜா, தனுஷ், ஐஸ்வர்யா தனுஷ், இயக்குனர் மணிரத்னம், விக்ரம் பிரபு ஆகிய முன்னணி திரையுலகினர் வாக்களிக்கவில்லை.
சென்னையில் மிகவும் கம்மியாக வாக்குப்பதிவு அடைந்தது குறித்து சென்னையில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் தானா, தமிழ்நாட்டில் நூறு சதவீத வாக்குப்பதிவுக்காக செய்யப்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரமும் அதற்கான உழைப்பும் எல்லாம் வீண், மீதமுள்ள நாற்பத்தி சத நாற்பத்தி மூன்று சதவீத மக்களின் ஆன்மா சாந்தியடைவதாக என்று காட்டமாக தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார் ஆர் கே பாலாஜி. யார் நல்லது செய்வார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் என்று நடிகர் வடிவேலு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் கைப்பற்றப்பட்ட பணத்தை கல்விக்கு பயன்படுத்த கொடுக்க வேண்டும் என நடிகர் விஷால் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.